ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. தமிழகமே ஆசைப்பட்ட தரமான Lab Technician வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. டுவெல்த்து பாஸ் ஆகிருக்கணும், இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கீங்க. நோ எக்ஸாம், நோ ஃபீஸுங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துருவீங்க. இல்லை நியூ கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள வந்துட்டுனா இங்கே என்ன ஜாப் ரிலேட்டட் ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன டைப், எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சேலம், அதே மாதிரி என்ன எஜுகேஷன் தேவை, டுவெல்த்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வேறு என்ன வேகன்சிலாம் இருக்குது, என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த போஸ்ட்டை நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு நீங்கள் கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு பேஜஸ் இருக்குது. ஸோ என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது பேஜஸ் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துங்க, இவங்க என்னெல்லாம் கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் கீழே போ நீங்கள் ரெண்டாவது பேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்மும் நம்ம வந்து ரெண்டாவது பேஜில் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்காங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அட்ரஸ் கீழே இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. இது வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.